பசுமைச்சாரல் சேனலுக்காக அன்பு வணக்கத்தையும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் udaya kumar. ஆவணி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் சதுர்த்தி திதியில் அவதரித்தவர்தான் விநாயகர். எந்த செயலை செய்தாலும் அதில் வெற்றி காண வேண்டி வணங்கப்படும் முழு முதற் கடவுள் விநாயகர். விநாயகரின் உருவ அமைப்பில் இருக்கும் தத்துவம் ஐம்பெரும் சக்திகளை குறிக்கும். பாதம் பூமியையும், தொந்தி நீரையும், மார்பு நெருப்பையும், புருவங்கள் காற்றையும், அதற்கிடையே வளைந்துள்ள கோடு ஆகாயத்தையும் குறிப்பதாக புராணத்தில் சொல்லப்படுகின்றது. களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை ஆராதனை செய்த பிறகு மீண்டும் நீரிலேயே கரைத்து விடுவதன் பொருள், மண்ணில் இருந்து உருவாக்கப்பட்ட விநாயகரை தெய்வமாக வழிபட்டு அபிஷேக ஆராதனைகள் செய்து நெய்வேத்தியம் படைத்து பின்னர் ஐம்பூதங்களில் ஒன்றான நீரிலேயே கரைத்து விடுவதன் தத்துவம், மனித உடம்பும் இந்த புவி என்னும் மண் மீது தோன்றி பின்னர் பொன் பொருள் சுகபோகங்களெல்லாம் அனுபவித்து மீண்டும் என்றாவது ஒரு நாள் மண்ணுக்குள் மறைந்து நீரிலே கலக்கத்தான் போகிறது. அதனால்தான் விநாயகரை முழு முதற் கடவுள் என்று போற்றுகிறோம். ஆதி முதல் அந்தம் வரை விநாயகர் சதுர்த்தி சொல்கின்ற வாழ்க்கை உண்மை இதுதான். அருகம்புல்லோடு வில்வமும் நாயுருவி, மாதுளை, மறிக்கொழுந்து, வெள்ளெருக்கு, ஜாதிமல்லி போன்ற இலைகளும் விநாயகர் வழிபாட்டுக்கு உகந்ததாகும். பாலகணபதி, தருண கணபதி, வீரகணபதி, பக்த கணபதி, சக்தி கணபதி, துவஜ கணபதி, பிங்கள கணபதி, உச்சிஷ்ட கணபதி, விஜய கணபதி என்கிற வடிவங்களில் வழிபடும் இந்த முழு முதற் கடவுள் நன்மையாவும் செய்ய வல்லவர். ஆனை முகத்தானின் அருள் பெற்று நலம் பெற இந்த படக்கலவையில் உதவிய ராஜ்கிரணோடு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.